இன்றைய ஆலயம் அமைத்திருக்கும் இந்து இன்றை எடுத்துக்கொண்டால் நாம் எந்த தில்லை அம்பதியில் இருக்கின்றோமோ இந்த தில்லையின் உண்மையின் நிலையில் நாம் புரிந்து கொண்டால் போதும். ஏனென்றால் இதை உணர்த்தியவர் யார்? திருமூலர். ஆக மூலத்தின் உணர்வு ஒவ்வொரு அணுவின் கருத்தினை அறிந்தவன் என்ற நிலைகளுக்குத்தான் திருமூலர் என்று. ஆக அண்டத்தின் இயக்கம் பிண்டத்தில் இந்த உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு ஆகிறது என்றும் திருமூலர் கூறிய உணர்வின் தன்மைதான் இங்கே காட்டப்பட்டது. தனக்குள் பல யாகங்களும் வேள்விகளும் பல மந்திரங்களை செய்து தான் அரசாட்சி புரிந்து தான் கூறுவிட்டு கூறுபாயும் உணர்வுகளை கற்றுக்கொண்டவன் பதஞ்சலி. ஆக அது தனது நிலைகள் கொண்டு ஆட்சி புரிந்தாலும் தான் இந்த உடலை விட்டு இந்த உடலை மற்ற அரசன் மடித்தாலும் அடுத்து உடலுக்குள் தாவி இன்னொரு உடலுக்குள் புகும் நிலையை கற்றுக்கொண்டவன். ஆக இதை போல தான் தன்னுடைய சுகத்தை எதிலுமே மறையாது தான் வாழ்ந்திட முடியும் என்று பதஞ்சலி தன் செயல்களை ஆக்கி ஒரு அரசாட்சி புரிந்தாலும் அவனுடைய மனைவியும் ஒரு அரசின் மனைவி, அரசோட மகள். ஆக இந்த நாட்டை காக்க ஜனாதிபதிகள் பல இருப்பினும் அவன் உதவியை நாட வேண்டும். அவனிட்ட சட்டலை சட்டத்தை மக்களிடத்தில் அது புகுத்தினாலும் அடுத்து போர் முறை வரப்படும் போது இதை போன்ற நிலைகள் ஜனாதிபதி திரும்பிவிட்டால் அவன் நிலைகளுக்கு அஞ்சி அவனை நயந்தே நாம் செயல்படுத்த வேண்டும். தான் இட்ட சட்டத்திற்கு மாறான நிலைகள் தான் மக்களோ கொளித்து கொதிந்தெழுவார்கள். ஆகவே மக்கள் காக்கும் எண்ணங்கள் வர வேண்டும் என்று இப்படி பல சிந்தனைகளை அது உருவாக்கக்கூடிய நிலைகளிலிருந்து தன்னை காத்திரும் நிலைகள் கொண்டு ஆக கூடுவிட்டு கூடு பாயும் நிலைகள் ஒவ்வொரு விதம் உண்டு. தனக்குள் எடுத்துக்கொண்ட மந்திர வழிகள் ஒருவர் சொல்வார் என்றால் இந்த உடலுக்குள் போல் அவன் சொன்ன நிலையில் எடுத்தால் இந்த ஆன்மா அவர் உடலுக்குள் சென்று அந்த உணர்வை உடலை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தும். இது ஒரு முறை. அதே சமயம் எவரும் தெய்வம் இல்லாதபடி ஒரு விஷம் கொண்ட நஞ்சின் பாம்பின் உடலுக்குள் புகுந்து விட்டால் அதை நகர்ந்து சென்று இந்த விஷத்தினை பாய்ச்சி அந்த உடலின் உணர்வை சுருங்கச் செய்து அதன் வழிகொண்டு தன் உடலுக்குள் சென்று அந்த உடலை ஆட்சி புரியும் முறைகள் உண்டு. இப்படித்தான் பதஞ்சலி செய்து கொண்டான். எதிரிகள் வரப்படும் போது எதிரிகளிலிருந்து மீள்வதற்காக பதஞ்சலி தான் ஜனாதிபதி எதிரிகள் போர் முறைக்கு வரப்படும் போது ஆக போர் பயிற்சியாக தன் ஜனாதிபதியின் இடம் சொல்லி, நான் இந்த சரீரத்தை ஒழித்து வைத்துவிடு, இந்த உடலை விட்டு நான் பாம்பின் நிலைகள் ஏறி நான் வெளியே செல்லுகின்றேன். ஆக மீண்டும் இந்த உடலை நீ பாதுகாப்பை என்றால் இந்த உடலுக்குள் வர உதவும், நீ இன்னென்ன பக்குவத்தில் வைத்துக்கொள் என்று ஜனாதிபதிக்கு சொல்லுகின்றான். சரி என்று சொன்னவன் அந்த உடலை விட்டு சென்று அந்த உடலை விட்டு பாம்பின் உடலுக்குள் வந்த பின் இந்த உடலை பொசுக்கி விட்டான். ஆக இந்த உடலுக்குள் வர முடியாத ஆனதில்தான் அதே நிலைகள் இந்த உலகம் முழுவதும் சுற்றி வந்து இதே இடத்தில் இன்று இன்று தில்லை என்ற தில்லை அம்பதியில் வந்து சேர்ந்தவர். ஆகவே இந்த நிலையில் வந்த கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம். இதே ஆலயத்தில் இங்க விநாயகர் கோயில் ஒண்ணு உண்டு. அந்த ஆலயத்திற்குள் வந்துதான் அங்கே அந்த சர்ப்ப நிலைகள் வருவதும், இப்பகுதியில் அந்த காலத்தில் நந்தவனம் என்று உண்டு. அவர்கள் சுற்றி வருவதும் இந்த நிலைகள் வருவதும் இந்த காடு மேடுகளில் அலைந்து கொண்டு பிறருக்கு கண்ணுக்கு சிக்காத அலைந்து கொண்டிருந்தது. ஆனாலும் இது எப்படி மனித ரூபம் பெற வேண்டும் என்று அதற்குண்டான சந்தர்ப்பத்தை எடுத்து மாடு மேய்ப்பவனை நிலைகளை இங்கே சென்று அவனை தீண்டி இந்த விஷத்தின் துணை கொண்டு அந்த உடலுக்குள் புகருகின்றது. அப்போ அந்த மாடு மேய்க்கும் உணர்வின் தன்மை பலவீனம் அடைகின்றது. இவனின் உணர்வுகள் அந்த உடலை ஆட்சி புரிகின்றது. ஆட்சி புரிந்தாலும் இதன் நிலைகள் கொண்டு அந்த மாடு மேய்ப்பன் வீட்டுக்கு சென்ற பின் தன் மனைவி வந்தவுடன் மாடு மேய்த்திருந்தானே அதுக்கு வேண்டிய உபகாரமும் அந்த சுடுதண்ணியும் வைத்து உபகாரங்கள் செய்கின்றது. அதை பார்க்கும்போது தன் வாழ்க்கையில் அரசனாக இருக்கும்போது அரசிக்கு அஞ்சும், ஜேனாதிபதிக்கு அஞ்சும், தான் இட்ட சட்டத்துக்கு மக்கள் மத்தியில் அஞ்சியும், எதிரியான மற்ற அரசனுக்கு மஞ்சி வாழ வேண்டிய நிலைகள் வந்தது. ஞானிகள் காட்டிய விண்ணுலக ஆற்றலை தன் சுயநலங்களுக்கு மாற்றிய உணர்வுகள் எவ்வாறு ஆனதென்று அந்த உடலுக்குள் வந்து சிந்தனை வருகின்றது. அப்போதுதான் அவன் சிந்தனை செலுத்துகின்றான். அவன் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மையை தில்லை நடராஜா, தில்லை என்பது நமது பூமி, அது நிற்காமல் அது ஓடிக்கொண்டே இருக்கின்றது என்ற நிலையை அதான் திருமூலர் என்று இந்த பூமியின் செயலாக்கங்களை அந்த சுழற்சியின் வேகத்தில் இங்கே எவ்வாறு மற்ற தாவரங்களும் உயிரினங்களும் விளைந்தது என்று அவன் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை அவன் தில்லை நடராஜா என்றும் தில்லை அம்பலத்தை ஆண்டவா, இந்த உடலான தில்லையை இது ஆண்டு கொண்டிருப்பன் உயிர் என்றும் தில்லை அம்பலம் என்றதை இந்த உடலின் தன்மையை உணவின் குணங்களால் இயக்கும் நிலைகளும் குணங்களுக்கொப்ப உடலின் இயக்கம் என்று நடனம் ஆக என்ற நிலையை இந்த நடனக்கலையை காட்டியவன் உணர்வுக்கொப்ப உடலின் இசையும் இதை அந்த இசைக்கொப்ப உடலின் இயக்கம் என்ற நிலைகளை அவன் தெளிவாக தன் மக்களுக்கு தான் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மைதான் திருமூலர் என்று சொன்னான். அவன் சொன்னதுதான் நெருப்பிலிருந்துதான் நீர் தோன்றியது என்று சொன்னான். காரணம், ஆதியிலே விஷம் பேரண்டத்தில் ஒரு விஷத்தின் தாக்குதல் விஷமற்ற நிலைகள் தாக்கும் போதுதான் வெப்பமாகின்றது. அந்த வெப்பத்தின் தாங்காத அணுக்களாக செதறுண்டு ஓடுகின்றது. அந்த ஓடும் ஓடும் நிலைகள் ஈர்க்கும் நிலைகள் தான் காந்தம் அறிகின்றது. அப்போதுதான் இதை தான் மக்களுக்கு இதான் திருமூலம் ஆதியிலே உருவான இந்த உணர்வின் தன்மையை தெளிவாக்க காட்டுகின்றான். நாம் நினைக்கிற இந்த தெல்லையை பற்றி எவ்வளவு பெரிய சரித்திரத்தை படைத்த இடம் என்று நாம் உணர்ந்தால் இந்த ஆலயத்தில் நாம் வணங்கும் முறைகளை நாம் பார்க்கலாம்.
தன்னை உணர்தல் என்றும் தான் எடுக்கும் உணர்வின் இயக்கம் என்றும் தன் வாழ்க்கையில் எதை பெற வேண்டும் என்று காட்டிய நிலைகள் தான் தில்லை நடராஜா என்றும் தில்லை அம்பல தாண்டவா என்றும். ஆகவே இதை போன்று அங்கே விண்ணுலகில் பேரண்டத்தில் இத்தகைய நிலைகள் வரப்படும் போதுதான் ஆதிசக்தி விஷம் அதை தாக்குண்டு அது வெப்பமாக உருவாகும் போது ஆதி பராசக்தி அந்த வெப்பத்தின் தனையில் தான் நகர்ந்து செல்லும் போது ஈர்க்கும் காந்தமாக விளையும் நிலையை ஆதி லட்சுமி. திருமூலர் காட்டிய நிலைகள் காரணப்பெறும் காரணத்துடன் இயற்றப்பட்ட இந்த உணர்வின் தன்மை நாம் உணர்ந்தால் அந்த மகா ஞானி அமர்ந்த இடம் இது. அவன் தனக்குள் மற்ற ஆசை நிலைகளை உணர்ந்த பின் தான் எவ்வாறு இது இழக்கப்பட்டது என்ற நிலையில் நாம் எதனால் நாம் உணர்வின் மெய்யை நாம் இழந்தோம், மீண்டும் எதை பெற வேண்டும் என்று தன்னுள் வளர்த்துக் கொண்ட நிலையை தான் மெய் உணரை வெளிப்படுத்துகின்றான் திருமூலர். அப்போதுதான் இதை சொல்லுகின்ற ஆதி பராசக்தி, ஆதி சக்தி என்பது விஷம், ஆதி பராசக்தி என்பது நெருப்பு, எல்லாவற்றையும் உருவாக்கும் திறன் பெற்றது இந்த வெப்பம். ஆதி லட்சுமி தனக்குள் இழுக்கும் நிலைகள் பெற்றது. இவ்வாறு உணர்ந்த நிலைகள் தான் இந்த காந்தம் தன் அருகில் இருக்க மற்ற பொருளை தன்னுடன் இணைத்த பின் இந்த விஷத்தின் தன்மை மீண்டும் சூடாகி இந்த வெப்பத்தின் தன்னால் கூடுகின்றது. தான் கவர்ந்து கொண்ட மனம் இதோட இணைகின்றது. மனம் ஞானம். ஆக எதை கவர்ந்து கொண்டதோ அந்த அணுவின் தன்மை அதனின் ஞானமாக இயக்கும் என்ற நிலையும், அதை தன்னுடன் இணைத்து விட்டால் காயத்ரி அதனின் வலுவின் தன்மையாக அது அணு இயக்கும் என்ற நிலையில் ஆதி என்ற நிலையில் ஆதி சரஸ்வதி என்றும் சொல்வார், ஆதி காயத்ரி என்றும் சொல்வார். முதல் நிலையில் உருவானது. பின் இவ்வாறு உருவான இந்த நிலைகளைத்தான் மற்ற இப்போ எப்படி ஒரு வேப்ப மரத்தின் கசப்பான சத்தை காணும் போது ஒரு ரோஜாப்பின் மனம் அது அருகிலே ஒரு நெருங்குவதில்லை. ரோஜாப்பின் நறுமணம் வரும்போது அதன் அருகிலே வேம்பின் கசப்பின் உணர்வை விடுவதில்லை. இதை போல இந்த உணர்வின் இயக்கங்கள் இருக்கும்போது ஆக அணுக்களின் பெருக்கங்களில் அதன் அடத்தின் தன்மை அடையப்படும் போது ஒன்றின் மேல் மோதும் போது மற்றொன்றோடு வெப்பமாக்கி மற்ற பொருள்கள் ஒன்றுடன் ஒன்று அது வெப்பமாகும் போது பல சக்திகள் ஒன்றாகி இதற்குள் சூடாகி அந்த சத்து ரெண்டரை இயங்குகின்றது. இதுதான் வேதங்களில் இதை ஒன்றுடன் ஒன்று மோதி அதன் செயல்களை இயக்கப்படும் போது பரபிரம்மம் என்றும், இதை மோதி ஒன்றோடு இணைக்கப்படும் போது பலவிதமான மனங்கள் அதன் செயலை இழக்கப்படும் போது அதர்வன என்ற நிலைகளும், அது ஒன்றாக சேர்த்து ஒன்றாக இயக்கப்படும் போது யஜூர் என்றும், இணைந்து கொண்ட பின் பல மனமும் ஒன்றாக சேர்த்து இதனின் நிலைகள் கொண்டு அது சாம வாசனைகள் மாறுகின்றது. ஆனாலும் இது உருபெற்ற உணர்வுகள் உருபெற்ற நிலைகள் வரப்பும்போது யஜூர் என்றாலும் ரிக் என்ற நிலைகளைத்தான் வேத சாசனங்கள் இது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதை உணர்த்தியவன் தான் திருமூலர் என்ற உணர்வின் இயக்கங்களை தெளிவாக காட்டப்பட்டது. இது அப்பேற்பட்ட ஸ்தலம் இது. ஆகவே இதை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் நலம். இவ்வாறு அது உருபெற்ற நிலைகள் தான் இப்படி பல அணுக்கள் மோதும் போது வெப்பமாகி பல பொருள்கள் அதனுடன் இணைந்த பின் அதில் எடையற்ற நிலைகள் சத்துகள் ஆவியாக மாறுகின்றது மேகங்களாக. இப்ப நாம் வேக வைத்தோம் என்றால் சத்து ரெண்டரை கலந்து அதனுடைய சத்துகள் ஆவியாக போவது போன்று அதை கடந்து சென்ற பின் இவ்வாறு இணைந்ததெல்லாம் மேகங்களாக கூடுகின்றது. ஆக இவ்வாறு மேகமான அடர்த்தி ஆகும் போதுதான் இந்த அணுக்கள் எதிர்ப்புறை போர்கள் வரப்படும் மேகத்துக்குள் ஊடுருவும் போது நீராக மாறுகின்றது. அந்த நீருக்குள் தான் அணுக்கள் சிக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை எடை கூடும் போது ஓடும் நிலை பெறுகின்றது. ஓடும் நிலைகள் வரப்படும் போது அது உராயும் தன்மைகள் இது ஆவியாக மாறுகின்றது. ஆக நீரின் தன்மை ஆவியாக மாறிய பின் இந்த உணர்வின் தன்மை அது தனக்குள் அது பரமான ஒரு எல்லையாகின்றது. அந்த பரம்தான் பரமேஸ்வரா என்ற நிலைகளை நாம் உணர்த்துவதற்கு அந்த திருமூலர் இதிலே ஒவ்வொன்றிலும் அணு அணுவாக இன்றைய மக்களுக்கு இந்த நாலாயிரம் ஆண்டுகளுக்குள் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். ஆனால் இந்த ஸ்தலத்திலிருந்து நாம் அதை பெறவில்லை. இந்த ஸ்தலத்தில் நாம் பூஜை செய்வதும் அதனுடைய வாரிசுகளுக்கு நாம கொடுத்து விட்டு அங்கு அருள் வாங்குவதுதான் நாம் இருக்கின்றமே தவிர, ஆனால் பேருண்மை நாம் அறிவதற்கு இல்லை. அந்த வாரிசுகளாவது இன்று சீராக இருந்து அவர்களாவது அந்த உண்மையை பெற்றிருக்கிறார் என்றால் இல்லை. ஆக கிடைத்த மற்றும் காசு இந்த வாழ்க்கையின் நிலைகளைத்தான் ஓட்டுகின்றாரே தவிர மனிதன் என்ற நிலைகள் அந்த ஞானிகள் காட்சியை பின்பற்றித்தான் அடுத்து பிறவியில்லா நிலைகள் அவன் அடைந்தான். அதை பெற வேண்டும் என்ற நிலை இல்லை. ஆகவே இதை போன்ற நிலைகளை இன்று நிலைகளிலிருந்து நாம் விஞ்ஞான அறிவால் மனிதனுடைய எண்ணங்கள் அழியும் இத்தருணத்தில் நாம் இதை தெளிவுபடுத்துகின்றோம். ஆகவே இதைத்தான் திருமூலர் என்று அவன் உணர்த்திய நிலைதான் நெருப்பிலிருந்து நீர் தோன்றியது என்று. வெப்பத்தால் மற்ற பொருள்கள் வேக வைத்து இந்த சத்து ரெண்டாக இணைந்த பின் ஆவியாக மாறியது மேகமாக மாறி மேகத்துக்குள் மோதும் போதுதான் நீராக மாறுகிறது என்ற நிலையை தெளிவாக உரைக்கப்பட்டுள்ளது.
ஆகவே இதை போன்று உலகம் உருவான நிலையும் இதை போல பெரிய கோளாக உருவாகும் போது இது சுழற்சி நிலைகள் அது நிற்காமல் ஓடினால்தான் தில்லை நடராஜா. அது நிற்காமல் ஓடும்போது அரசனாக நின்று இந்த உலகை எவ்வாறு அது உருவாக்கியது என்ற நிலையை நிலைப்படுத்துகின்றான். அதிலே உருவான உணர்வின் தன்மை உயிரணு தனக்குள் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப தில்லை அம்பல தாண்டவா. ஆக இந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்வின் நிலைகள் மாடுகளும் மாடுகளும் மற்ற உயிரினங்கள் அந்தந்த உணர்வுக்கொப்ப உரு அமையதும் அதற்கொப்ப அதனுடைய நாதங்களை ஒலிகளை எழுப்புவதும் இந்த உணர்வுக்கொப்ப ரூபங்கள் அமைவதும் அதனுடைய நடை உடை பாவனை பார்த்துதான் ஆயிரத்தெட்டு நடனங்களை காட்டினான். இது மனிதனுக்குள் வரும்போது நூத்தி எட்டு நடனங்களாக காட்டப்பட்டான். ஆகவே இதை நடனக்கலை என்று இன்று நடராஜருக்கு இந்த நாட்டிய அஞ்சலை செலுத்தினால் நடராஜன் நம்மளுக்கு எதுவோ செய்வான் என்று இப்படி சாங்கியங்களை செய்து வரம் கேட்பதாக இருக்கின்றோம். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. ஆனால் அந்த திருமூலர் காட்டி இந்த நிலையில், ஆனால் மெய்ப்பொருளை கண்டுணர்ந்த அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் எடுத்தால் இந்த தீமைகளை நீக்க முடியும். அதே சமயத்தில் அந்த மகரிஷியின் உணர்வுகளை எல்லோரும் பெற வேண்டும், பொருள் காணும் நிலைகள் பெற வேண்டும், இந்த வாழ்க்கையை மகிழ்ந்திடும் நிலை பெற வேண்டும், அந்த மெய்ஞான உணர்வுகள் பெற வேண்டும் என்று இந்த ஆலயங்களுக்கு செல்லும் போது இந்த முறைப்படி தியானிங்கள். எல்லோரும் கிடைக்க வேண்டும் என்று தவம் இருங்கள். தவம் என்பது ஒவ்வொரு ஒருவரும் மனிதனும் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், அவர்கள் குடும்பமும் நலம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வை எடுத்தால் இதுதான் தவம். ஆகவே தவம் என்று ஆண்டவனை நான் அருள் பெறப் போகிறேன் என்று நாம் தவம் இருப்பது தவம் அல்ல. ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டு கொண்டிருப்பது உயிர், ஆண்டவனாக இயக்கிக் கொண்டிருப்பதும் எண்ணிது ஈசனாக உருவாக்கி கொண்டிருப்பதும் உணர்வின் அணுவை உடலாக்கி கொண்டு சிவனாக்கி கொண்டிருப்பதும் சிவத்துக்குள் சக்தியாக இயக்கிக் கொண்டிருப்பது உயிரே. ஆகவே அந்த உடலை ஆளுவன் யார்? அங்கே ஆண்டவன். ஆண்டவன் ஆலயத்தை நாம் மகிழ்ந்திடும் உணர்வின் தன்மை அந்த மகிழச் செய்யும் போது அந்த ஆண்டவன் அருளை நாம் பெற முடியும். ஆக அவர்கள் மகிழ வேண்டும் என்று எண்ணினால் இது தவம். ஆக அந்த மகிழ்ச்சியின் தன்மை நமக்குள் போற்று நிலை வந்தால் அந்த தவத்தின் பலன் நாம் பெறுகின்றோம். ஆகவே ஆலயங்களில் இம்முறைப்படி நீங்கள் பெறுங்கள். உலகம் நல்ல அந்த ஞானியை காட்டிய வழிகளில் நாம் இதை செயல்படுத்துவோம். இந்த காட்டு மண்டலத்தில் உள்ள நச்சுத்தன்மை அகற்றுவோம். நமக்குள் அறியாது புகுந்த அந்த நஞ்சின் தன்மையை அதை வளராது தடுப்போம். உலக மக்களை காப்போம். அடுத்து வரும் சந்ததியின் கருவிலி வளரும் அந்த கருவிலி வளரும் குழந்தைகளுக்கு அருள் ஞானிகளுடைய உணர்வுகளை போதிப்போம். அது பூர்வ புண்ணியமாக அமைப்போம். பிறந்த பின் உலகை காக்கும் ஞானியாக காப்போம், வளர்ப்போம் என்ற நிலைகளை பிரார்த்தித்து நீங்கள் இதையெல்லாம் நீங்கள் அனைவரும் நீங்கள் பெற வேண்டும், அடுத்து நாம் பார்ப்போருக்கெல்லாம் அது பெற வேண்டும் என்ற நிலையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இதை செயலாக்க என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.